இவங்களை எங்கோ பார்த்துருக்கமேன்னு சதீஷ் மூளையை கசக்குனா அவன். நினப்பு வெளியே தெரியாத வண்ணம் புன்னகைச்சு அவங்கள வரவேற்றான். சற்று தாமதமாக சதீஷின் பெரியம்மா பெரியப்பா உள்ளே வந்தாங்க. அறிமுகம் முடிஞ்சிச்சு. காவேரி அம்மாளுக்கு ராஜா மாதிரி உள்ளே நுழைஞ்ச முரளியை பார்த்தவுடன் பரம திருப்தியாக இருந்துச்சு. மகளை இவன் மறுத்து விடாமல் ஏற்றுக்கொள்ளணுமேன்னு கடவுளை ரொம்பவே வேண்டிக்கிட்டான். மூணு பேராக கிளம்ப வேண்டாமேன்னு எங்க பெண்ணையும் கூட்டிக்கிட்டே வந்துட்டோம். அம்மாடி உள்ள வாமா என்று வாசலை பார்த்து குரல் கொடுத்தார் ராஜசேகர். கார் கதவை திறந்து கொண்டு மாதங்கி இறங்கினான். அம்மாவிற்கு மருமகளா வரப்போகும் பெண்ணை பார்க்கும் ஆவல். முரளியை போலவே அவளும் அழகா இருந்து பெண் பிள்ளை இருவரும் வாழ்வும் நல்ல விதமாய் அமைந்து விட்டால் அதை விட ஒரு தாய்க்கு என்ன வேண்டும் வாழ்வில்? வலிய வந்து ஊனமாக இருந்த பெண்ணுக்கு சம்மதம் பேசுகிறார்களே, பெண் கோரமாக இருந்து வைப்பாளா என்ன? என்ன தன் மகளுக்கு மகளின் வாழ்வை காவு கொடுத்து விட வேண்டி வருமோ என்றெல்லாம் உள்ளூர பயந்தாள் காவேரி. அதனால் அவசரமாக வெளியே சென்று பார்த்தாள். தங்க சிலையா சிரித்தபடி நின்ற மாதங்கியை பார்த்து அசந்து நின்று விட்டாள் காவேரி அம்மா. சதீஷ் தான் உள்ள இருந்தபடி குரல் கொடுத்தான். என்னம்மா அப்படியே நின்றுட்டு அவங்கள உள்ள கூப்பிடு. அம்மா சுதாரிச்சு மாதங்கின் கையை பிடிச்சு வாமான்னு உள்ள அழைத்து வந்தா. அங்கே மாதங்கியை எதிர்பார்க்காத சதீஷ் ஷாக் அடிச்சது போல ஒரு நிமிஷம் அரண்டு போயிட்டான். பார்த்தீங்களா? டாக்டர் ஸ்ரீதர் முரளியை பார்த்து பேசிய அன்று மாலையே முரளி தன் பெற்றோரிடம் எல்லாத்தையும் சொன்னாங்க. அவங்க அம்மா அப்பா கலாவதி இப்படின்னு எளிதில் ஜீர்ணிக்கவே முடியவே இல்லை. மகளை ஒரு ஒரு பிடி பிடித்தா பாருங்க. நாங்கள் பெரியவங்க இருக்கும்போது என்ன துணிச்சல் இருந்தால் அந்த பையனை போய் தனியாக பார்த்து பேசியிருப்பேன். தப்புமா தப்பு, ஆனால் வேற வழி. நீங்கள் எல்லோரும் விஷயத்த டாக்டர்கிட்ட உடைக்கவே தயங்கியிருந்தீங்க. அதுக்காகவே நீயே தனியாக போயிடுறியா? அந்த பையன் நல்லவனாக இருந்தா போச்சு, இல்லாட்டி நீ மறுத்துடவே அவன் உன்கிட்ட தப்பாக நடந்திருந்தா இளங்கண்ணு பயம் அறியாதுன்னு சொல்கிறது சரிதானே? அதெல்லாம் அதென்ன அப்படி ஒரு அசட்டு துணிச்சலும்? மாதங்கி தலையை குனிஞ்சு கொண்டார். ராஜசேகருக்கு மகளை பார்க்க பாவமாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப பாவமாக இருந்துச்சு. உதவிக்கு வந்தார். சரி விடு கலா, சரி விடு. நடந்ததை பற்றி பேசி என்ன பையன் என்ன பையன்? இனி என்ன நடக்க வேண்டியதை பற்றி நம்ம பேசுவோம். பேச என்ன இருக்கு? பேச என்ன இருக்கு? காரும் பங்களாவும் வந்த வாழ்வை மக வறுத்து விட்டாளேன்ற ஆதங்கம் தான் கலாவதிக்கு. எப்போ இவ்வளவு தூரம் அவ போயிட்டாலோ அப்போ அவ சதீச தீவிரமாக விரும்புகிறான்னு தானே அர்த்தம். இனியும் நாம் குறுக்கே நிற்கிறது நல்லதான்னு நீ சொல்ல. வசதியாக வாழ்ந்த பொண்ணுங்க வசதி குறைஞ்ச வாடகை வீட்டில் எப்படிமா அதுக்கு அவளே தயாராக இருக்கும்போது உனக்கு என்னடி? வாழ்க்கையில வசதியை விட அன்பு காதல் எல்லாம் வசதியான விஷயம்னு உனக்கு தெரியாதா என்ன? வசதி இருந்து அன்பே இல்லாத ஒருத்தனை கட்டிக்கிட்டா வாழ்க்கை என்ன ஆகுது சொல்லு? ரெண்டுமே டாக்டர் ஸ்ரீதரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கிடைக்குமே. ஸ்ரீதர் விஷயம் முடிஞ்சு போன அத்தியாயம் காலா. அதை பற்றி பேசி பயன் இல்லை. சதீஷை பற்றி பேசு. எனக்கு அதில் இஷ்டம் இல்லை. உன் மகளுக்கு இருக்கு. மகளுக்காக ஊனமான பெண்ணை மகன் கல்யாணம் செஞ்சுக்கிறத எந்த தாயால தாங்க முடியும்டி? இதுவரை மௌனமா இருந்த முரளி முதல் முறையாய் வாய் திறந்தான். ஒரு ஊனமான பெண்ணுக்கு வாழ்வு கொடுக்கறதுல நான் சந்தோஷப்படுறேனம்மா. தங்கைக்காக பெருசா தியாகமெல்லாம் நான் செய்யலை. உண்மையை சொல்லணும்னா இப்படி ஒரு சந்தர்ப்பம் அமைச்சு கொடுத்த மதுவுக்குத்தான் நான் நன்றி சொல்லணும். ஆமா ஆமா. மாதங்கி அண்ணனை கண்களில் நன்றி மிளிர பார்த்தாளாம். போடா, பேசாத. கால் சரியில்லாத பெண்ணோட ஆயுசு பூரா மாரடிக்கணும்னு உனக்கு என்னடா தலையெழுத்து? அம்மா அம்மா, தினம் நான் வண்டியில் தினம் ஆஃபீஸு போகிறேன். ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டு என் காலோ கையோ போக எத்தனை நேரம் ஆகும்? கலாவதி பதறிவிட்டா. ஏண்டாப்பா இப்படியெல்லாம் பேசுகிற? அட, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேம்மா. வாழ்க்கையில் எதுவுமே நிலையானதில்லை, கிடையாததில்லை. ஆமாவா இல்லையா? ஒரு பேச்சே உன்னால் தாங்க முடியலையே. உண்மையிலே ஊனமான ஒரு பொண்ணுக்கு வாழ்வு கிடைக்கும்னா அவங்க வீட்டில் எவ்வளவு கலங்கி போயிருப்பாங்க. யோசிமா. எனக்கோ இல்லை நம்ம மதுவுக்கோ இப்படி ஒரு நிலை இருந்தால் நீ இப்படி துடிச்சு போவேயா இல்லையாம்மா? அம்மா ஸ்ருதி கொஞ்சம் இறங்குச்சு. இருந்தாலும் மெல்லிய குரல், மது மனசுப்படி வாழ்க்கை அமர்றது சந்தோஷம்தான். இருந்தாலும் நீ ஒரு ஊனமான பொண்ண, அவ பேர் சுபாவம், அவளையும் உன்னை போல ஆசாபாசம் உள்ள பெண்ணா பாருமா. ஊனமானவளா பார்க்காதம்மா. அப்படி பார்த்தா உனக்கு மனசு கஷ்டப்படாதா? எல்லாம் சரிடா, நாளைக்கு நீ வருத்தப்படக்கூடாது இல்லையா? உனக்கு பரதநாட்டியம்னா பிடிக்கும் எனக்கு தெரியும். உன் தங்கையை கொண்டு போய் பரதநாட்டிய கிளாஸில் சேர்த்து விட்ட. அவளுக்கு அதில் நாட்டம் இல்லை. அதே சமயம் ஆர்வம் இருந்த ஒரு பெண்ணுக்கு ஃபீஸ் கட்ட முடியலைன்னு தான் ஃபீஸையே கொடுத்துட்டு வந்துட்டா. நான் இனி கிளாஸுக்கு போகலாமா, எனக்கு பதிலாக அந்த பொண்ணுக்கு ஃபீஸை கட்டிடுங்க வேறன்னு சொல்லிட்டா. இப்போவும் அந்த பொண்ணுக்கிட்டே இருந்து மாதம் 2 ப்ரோக்ராமுக்கு டிக்கெட்டு வருது. உன் தங்க குணம் இப்படி. உனக்கு மயில் மாதிரி ஆட தெரிஞ்ச பெண்ணா நான் தேடிக்கிட்டே இருக்கேன். நீ என்னடான்னா பத்மா சுப்பிரமணியத்துக்கு சின்ன குழந்தை வர டான்ஸ் ஆடுறாங்க. டிவி சபான்னு பல இடங்களில் நாட்டியம் பார்க்க முடியுமா? வரப்போகிற மனைவி ஆடணும்னு அவசியம் இல்லை. மற்றவங்க உதவி செய்கிற வாழ்க்கையை கொண்ட என் தங்க மனமுறையாக தனக்குன்னு ஒருத்தனை விரும்பி இருக்காளே, அவளுக்காக நான் இதை கூடயா செய்யாட்டி எப்படிம்மா? பணம் காசு எல்லாத்தையும் விட மனுஷன் தன்மைக்கு முக்கியத்துவம் தானே. ஆமாம் ஆமாம், கொடுத்து ஒருத்தரை தேர்ந்தெடுத்திருக்கா. அந்த மனசை புரிஞ்சுக்கோங்கடா. இவ்வளவு சொல்லிட்டே அப்புறம் இஷ்டம். ஆனால் ஒன்று, உன் பூரண சம்மதம் இருந்தால் தான் எங்கள் கல்யாணம். யோசிச்சு முடிவை சொல்லு என்ன? முரளி எழுந்து மொட்டை மாடிக்கு போய்விட்டேன். அவனை தொடர்ந்து மாதங்கியும் பின்னால சென்றா. அண்ணா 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 திரும்பி பார்த்தேன் முரளி. என்னடா அப்படின்னு கேட்டான். இருவரும் சுவற்ற கட்டை மீது அப்படியே உட்காந்துருந்தாங்க. அம்மா சொல்கிறத பார்த்தியா? என் விருப்பத்துக்காக உன் வாழ்வை பாழாக்குறேன்னு நீ அசடு. நீயே இப்படி பேசலாமா? ஊனமான ஒரு பொண்ணு திருமணமே செஞ்சுக்கவே கூடாதா? அப்படி இல்லை, என் பொருட்டு தானே நீ. ஆமாம் ஆமாம், ஒரு நல்ல காரியம் செய்ய போகிறேன். மனசை போட்டு குழப்பிக்காம போய் வேலையை நீ கவனி, ஓகேவா? அவன் புறங்கையை எடுத்து ஒரு முத்தம் பதித்து விட்டு சிட்டாய் கீழே இறங்கிய மாதங்கி கண்ணோரம் துளித்த நீரை தொடச்சு கொண்டாளாம். இடையில கீழே கிடைத்த தனிமையில ராஜசேகர் மனைவிடம், அருமையா 2 ரத்தினங்களை குழந்தையா பெற்றிருக்கோம். நீ அனாவசியமா குழம்பியே அதுங்களையும் குழப்பாத. ஊனம் ஒரு குறை இல்லை, மனது குழந்தைகள் மனதுகள் படி தான் கல்யாணம் நடக்கணும். ஆனா ஒன்று மேலாக சரி சொல்லிட்டு நாளைக்கு அந்த பொண்ணை நீ கொடுமைப்படுத்தக்கூடாது. அடிபட்டது போல கணவரை பார்த்தா கணாவதி. நான் என்ன அப்படிப்பட்டவளாங்க? ஏதோ ஒரு வேகத்தில் தங்கைக்காக கல்யாணம் செஞ்சுக்கிட்டு பின்னாடி அவன் மனசு ஒடிஞ்சிடக்கூடாதுன்னு தானே நான் கேட்டேன். முரளியை பற்றி எனக்கு தெரியும், அவன் திட்ட சிந்தனை உள்ளவன். நீங்கள் எல்லாரும் இவ்வளவு சொல்லும்போது நான் மட்டும் குறுக்கே நிற்கவா போகிறேன்? எல்லாம் கடவுள் விட்ட வழி. மேலே ப்ரொசீட் பண்ணலாம், ஓகேவா? அண்ணாவிடம் பேசிக்கிட்டே கீழே வந்தால் கண்ணீரை சுண்டிக்கிட்டு நின்ற மாதங்கியோட காதில் அம்மா சொன்னது தேனா பாஞ்சிச்சா. எப்படி இருந்துச்சுங்க கதை? ஓகே, நம்ம நாளைக்கு மிச்ச கதையை பார்க்கலாமா? என்ன ஆகுது, கல்யாணம் நடக்குதா இல்லையான்னு. கண்ணாமூச்சி ஏனடா. நன்றி, வணக்கம்.